இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
கிரேக்க நாடு மிகப்பெரிய அறிஞர்கள் பலரை பெற்ற நாடு. சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில் முதலானோர் பிறந்த நாடு. உலக மகாவீரன் என்று புகழப்படும் அலெக்சாண்டர் கிரேக்கத்தை சேர்ந்தவர். அலெக்சாண்டருடைய சாதனைகள் அனைத்தும் நமக்கு தெரியும். பெரிய பெரிய போர்களையும் அரிய பெரிய சாதனைகளையும் செய்து முடித்த அலெக்சாண்டர் இந்தியாவுக்கு சென்று திரும்பும் வழியில் பாரசீகத்தை கடக்கும்போது கடும் நோய்வாய்ப்பட்டார். அந்த நோய் முற்றி மஞ்சள் காமாலை வந்துற்றது. இனி தான் பிழைக்க முடியாது என்பதை அலெக்சாண்டர் உணர்ந்தார். அருகில் நின்ற நண்பர்களை அழைத்து தான் இங்கேயே இறந்துவிட்டால் கல்லறைக்கு தன்னை எடுத்துச் செல்லும்போது தன் இரு கைகளும் திறந்திருக்குமாறுதான் எடுத்துச் செல்ல வேண்டும். நான் எதனையும் எடுத்துச் செல்லவில்லை என்று மக்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எத்துணை நாடுகளை வென்றாலும் எத்துணை பரிசுகளும் விருதுகளும் பெற்றாலும் இறுதி முடிவுக்குப் பிறகு எவரும் உறுதியாக எதனையும் எடுத்துச் செல்ல முடியாது என்பதை அலெக்சாண்டர் சொல்லாமல் சொன்னார். அலெக்சாண்டருக்கு பாடம் நடத்தியவர் மேதை அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில் பயின்ற இடம் பிளேட்டோ அகாடமி. பிளேட்டோவின் ஞானகுரு சாக்ரடீஸ். முதிய வயதிலும் ஞான ஒளி பரப்பிக் கொண்டிருந்த சாக்ரடீஸ் இளைஞர்களையும் பொதுமக்களையும் வீட்டுக்கு வெளியேயும் நாற்சந்திப்புகளிலும் சந்திப்பது வழக்கம். அச்சமயங்களில் மற்றவர்களுடன் அவர் உரையாடுவார், கேள்விகள் கேட்பார். பதில் சொல்லும் முகமாக அரிய கருத்துக்களை எளிய மொழியில் எடுத்துச் சொல்வார். ஒரு சமயம் அவருடைய மாணவர் பிளேட்டோ சாக்ரட்டீஸை தன் வீட்டிற்கு வருமாறு அன்புடன் அழைத்தார். அதற்கு உடன்பட்டு சாக்ரடீஸ் சென்றார். அவருடன் அவருடைய சீட பிள்ளைகளும் சிறு கூட்டமாக அவரை தொடர்ந்தனர். அனைவரும் பிளேட்டோ இல்லத்தின் முற்றத்தில் கூடினர். சாக்ரட்டீஸின் உரையாடல் தொடர்ந்தது. அவர் கேள்விகள் கேட்கத் தொடங்கினார். குழுமியிருந்த இளைஞர்கள் விடை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இங்கே பக்கத்தில் ரொட்டிக்கடை இருக்கிறதா என்று கேட்டார். அடுத்த வீதியில் இருக்கிறது என்று பதில் சொன்னார்கள். துணிமணி கடை இருக்கிறதா என்று கேட்டார். இடதுபுறம் இரண்டாம் தெருவில் இருக்கிறது என்றார்கள். உங்களில் நல்லவர்கள் இருக்கிறீர்களா என்று கேட்டார். உடன் பதில் வரவில்லை. உங்களில் கெட்டவர்கள் இருக்கிறீர்களா? அதற்கும் பதில் வரவில்லை.
அப்பொழுது சாக்ரடீஸ் சொன்னார், நல்லவர்கள் எளிதாக கெட்டவர்களாவதில்லை, கெட்டவர்கள் எளிதாக நல்லவர்களாவதில்லை. நம்முடைய மரபு நல்லவர் ஒருவர் இருந்தால் அவர் பொருட்டு எல்லாருக்கும் மழை பொழியும் என்பதாகும். மற்றவர்களுக்கு உதவும் குணமுடைய நல்லவர்கள் இருப்பதால் தான் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. தனக்கு என வாழாமல் மற்றவருக்கு என வாழ்வோர் இருப்பதால் தான் இன்னும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.